ஓம் சாந்தி. முப்பது பத் முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு முதலாவதாக நமக்கு படிப்பிப்பவர் சுயம் சாந்தி கடல் சுகக்கடலாகிய தந்தை என்ற இந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். எந்த மனிதரும் யாருக்கும் சுகம் சாந்தி கொடுக்க முடியாது. கேள்வி: அனைத்தையும் விட உயர்ந்த குறிக்கோள் எது? அந்த குறிக்கோளை அடைவதற்கான முயற்சி என்ன? பதில்: ஒரு பாபாவின் நினைவு உறுதியாகிவிட வேண்டும். பக்தி வேறு எந்த பக்கமும், அதாவது புத்தி வேறு எந்த பக்கமும் செல்லக்கூடாது. இதுதான் உயர்ந்த குறிக்கோளாகும். இதற்காக ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் ஆத்ம அபிமானி ஆகிவிடும் போது அனைத்து விகார எண்ணங்களும் முடிந்து போய்விடும். புத்தி அலைவது நின்றுவிடும். தேகத்தின் பக்கம் முற்றிலும் பார்வை போகாது. இதுவே குறிக்கோளாகும். இதனை அடைவதற்காக ஆத்ம அபிமானி ஆகுங்கள். ஓம் சாந்தி. ஆத்மீக குழந்தைகளுக்காக ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். இவரை, இந்த பிரம்ம பாபாவை ஆன்மீக தந்தை என்று சொல்ல மாட்டோம். இன்றைய நாளை சத்குருவார் என்று சொல்கிறோம். குருவார் என்று சொல்வது கூட தவறு. இது சத்குருவாராகும். குருக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். சத்குரு ஒரே ஒருவர் ஆவார். நிறைய பேர் தன்னை குரு என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள், சத்குரு என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். குரு மற்றும் சத்குரு என்பதில் வித்தியாசம் இருக்கிறது என்று குழந்தைகளாகி நீங்கள் இப்போது புரிந்திருக்கிறீர்கள். சத் என்றால் உண்மை, சத்தியமானவர் என்று ஒரே ஒரு நிராகார் தந்தையை மட்டும்தான் சொல்லப்படுகிறது, மனிதர்களை அல்ல. சத்தியமான ஞானத்தை ஒரே ஒரு முறை ஞானக்கடலாகிய பாபா வந்து கொடுக்கின்றார். மனிதர்களை ஒருபோதும் சத்குரு என்று சொல்ல முடியாது. மனிதர்களிடம் கொஞ்சம் கூட சக்தி இல்லை. நான் கூட உங்களைப் போல மனிதராக இருக்கிறேன் என்று இந்த பிரம்ம பாபா கூட சொல்கிறார். இவருக்குள் சக்திக்கான விஷயமே கிடையாது. தந்தை தான் கற்பிக்கிறார், பிரம்ம கற்பிப்பதில்லை. இந்த பிரம்மா கூட அவரிடம் இருந்து கற்று பிறகு கற்பிக்கிறார். பிரம்மகுமார் பிரம்மகுமாரிகள் என்று சொல்லிக் கொள்ளும் போது நீங்கள் கூட பரம்பிதா பரமாத்மா சத்குருவிடம் இருந்து படிக்கிறீர்கள். உங்களுக்கு அவரிடம் இருந்து சக்தி கிடைக்கிறது. சக்தி என்றால் யாரையும் ஓங்கி அடித்தால் அவர் கீழே விழுந்து விடுவார் என்ற அர்த்தம் அல்ல.
இது ஆன்மீக தந்தை மூலமாக கிடைக்கும் ஆன்மீக சக்தியாகும். நினைவு பலத்தின் மூலம் நீங்கள் அமைதி அடைகிறீர்கள் மற்றும் படிப்பின் மூலம் உங்களுக்கு சுகம் கிடைக்கிறது. இப்போது நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். இது புருஷோத்தம சங்கம யுகம் என்று கூட யாருக்கும் தெரியாது. பாபா எவ்வளவு நன்றாக புரிய வைக்கின்றார். நிறைய பேருக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது, சில பேருக்கு நம்பிக்கை இருப்பதில்லை. நம்பிக்கை இருப்பவர்கள் பலனை கட்டாயம் அடைகிறார்கள். இவருக்குள் சக்தி இருக்கிறது என்று நிறைய பேர் சொல்கிறார்கள். ஆனால் சக்திக்கான எந்த விஷயமும் கிடையாது. இது படிப்பாகும். மாயை நம்பிக்கையை உடைத்து விடுகிறது. எப்படி நம்பிக்கையோ அப்படி ஆகிவிடுகிறார்கள். முதன் முதலில் பாபா மீது நம்பிக்கை வேண்டும். இவர் தந்தையா இல்லையா என்ற சந்தேகம் வருமா என்ன? எல்லையற்ற தந்தை தான் ஞானம் கொடுக்கிறார். ஆகவே சிருஷ்டியின் படைப்பவர் மற்றும் படைப்பை பற்றி நான் தெரிந்திருக்கவில்லை என்று இந்த பிரம்மா கூட சொல்கிறார். எனக்கு யாரேனும் சொல்வார்களா? எனக்கு என்ன, பிரம்மா பன்னெண்டு குருக்கள் வைத்திருந்தார். அவர்கள் அனைவரையும் விட வேண்டியதாயிற்று. அந்த மாதிரி நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டார், பலனை அடைந்தார். வரதானம் சேவா பாவனையில் சேவை செய்து கொண்டு முன்னேற்றம் அடைந்து முன்னேற்றத்தை செய்ய வைக்கும் நிர்விக்ன சேவாதாரி ஆகுக. ஸ்லோகன். மிகவும் நுட்பமான மற்றும் கவர்ச்சி செய்யும் நூல்களிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடியவர்தான் ஞானம் நிறைந்த ஆத்மா ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இங்கே அர்ஜுனரின் விஷயமே கிடையாது என்பதை பாபா எவ்வளவு அழகாக நிரூபிக்கின்றார். மாயை நம்பிக்கையை உடைத்து விடுகிறது. எப்படி நம்பிக்கையோ அப்படி ஆகிவிடுகிறார்கள். முதன் முதலில் பாபா மீது நம்பிக்கை வேண்டும். இவர் தந்தையா இல்லையா என்று சந்தேகம் வருமா என்ன? எல்லையற்ற தந்தை தான் ஞானம் கொடுக்கின்றார். சிருஷ்டியின் படைப்பவர் மற்றும் படைப்பை பற்றி நான் தெரிந்திருக்கவில்லை என்று இந்த பிரம்மா கூட சொல்கிறார். எனக்கு யாரேனும் சொல்வார்களா என்ன? எனக்கு பிரம்மா பன்னெண்டு குருக்கள் இருந்தனர். அவர்கள் அனைவரையும் விட வேண்டியதாயிற்று. குருக்கள் யாரும் ஞானம் கொடுக்கவில்லை. சத்குரு திடீரென வந்து இவருடைய உடலில் பிரவேசம் செய்தார்.
என்ன ஆகப் போகிறது என்று எனக்கே அப்போது தெரியவில்லை. அர்ஜுனனுக்கு சாட்சாத்காரம் செய்வித்ததாக கீதையில் கூட இருக்கிறது அல்லவா? இங்கே அர்ஜுனரின் விஷயமே கிடையாது. இவர் ரதம் அல்லவா? இவர் கூட முன்பு கீதையில் படித்திருந்தார். பாபா பிரவேசம் செய்தார். ஞானம் கொடுக்கக்கூடிய தந்தை மட்டும்தான் என்று சாட்சாத்காரம் காண்பித்தார். ஆக அந்த பக்தியின் கீதையை உடனே விட்டுவிட்டார். பாபா ஞானக்கடலாக இருக்கின்றார். நமக்கு அவர்தான் ஞானம் சொல்கிறார் அல்லவா? கீதை தாயும் தந்தையுமாக இருக்கிறது. நீங்கள் தான் தாயும் தந்தையும் என்று பாபாவைத்தான் சொல்கிறார்கள். அவர் படைப்பவர், படைக்கின்றார், தத்தெடுக்கின்றார் அல்லவா? இந்த பிரம்மா கூட உங்களைப் போலத்தான். இவர் இவர் கூட எப்போது வானப்பிரஸ்தா நிலை அடைகிறாரோ அப்போதுதான் பிரவேசம் செய்கின்றேன் என்று சுயம் பாபா சொல்கிறார். குமாரிகளோ தூய்மையாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இது எளிதாகும். திருமணத்துக்கு பின் எவ்வளவு உறவுகள் அதிகரித்து விடுகின்றன. ஆகையால் ஆத்ம அபிமானி ஆவதில் மிகுந்த முயற்சி தேவைப்படுகிறது. உண்மையில் ஆத்மா சரீரத்தில் இருந்து தனிப்பட்டதாகும். ஆனால் அரைக்கல்பம் தேக அபிமானியாக இருந்தனர். பாபா வந்து கடைசி பிறவியில் ஆத்ம அபிமானியாக ஆக்கும் போது கஷ்டமாக அனுபவம் ஆகிறது. முயற்சி செய்து செய்து கொஞ்சம் பேர் தான் தேர்ச்சி அடைகிறார்கள். எட்டு ரத்தினங்கள் உருவாகின்றன. என்னுடைய புத்தி லைன் தெளிவாக இருக்கிறதா? ஒரு பாபாவை தவிர வேறு எதுவும் நினைவு வருவதில்லை தானே என்று உங்களிடம் நீங்களே கேளுங்கள். இந்த நிலை கடைசியில் ஏற்படும். ஆத்ம அபிமானி ஆவதில் தான் மிகுந்த உழைப்பு இருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்று சத்குருவார். இந்த சத்குருவாரை பற்றி தந்தை மிக விளக்கமாக கூறுகிறார். என்னவென்று பார்ப்போம். குழந்தைகளே, அனைத்திலும் விட உயர்ந்த குறிக்கோள் எது? அந்த குறிக்கோளை அடைவதற்கான முயற்சி என்ன? பதில்: ஒரு பாபாவின் நினைவு உறுதியாகிவிட வேண்டும். புத்தி வேறு எந்த பக்கமும் செல்லக்கூடாது. இதுதான் உயர்ந்த குறிக்கோள் ஆகும். இதற்காக ஆத்மா அபிமானி ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் ஆத்மா அபிமானி ஆகிவிடும்போது அனைத்து விகார எண்ணங்களும் முடிந்து போய்விடும். புத்தி அலைவது நின்றுவிடும். தேகத்தின் பக்கம் முற்றிலும் பார்வை போகாது. இதுவோ குறிக்கோள் ஆகும். இதனை அடைவதற்காக மேலும் ஆத்மாபிமானி ஆகுங்கள். ஓம் சாந்தியா. ஆன்மீக குழந்தைகளுக்காக ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். இவரை பிரம்ம பாபாவை ஆன்மீக தந்தை என்று சொல்ல மாட்டோம். இன்றைய நாளை சத்குருவார், அதாவது வியாழக்கிழமை என்று சொல்கிறோம். குருவார் என்று சொல்வது தவறாகும். இது சத்குருவார் ஆகும். குருக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். சத்குரு ஒரே ஒருவர் தான் ஆவார். நிறைய பேர் தன்னை குரு என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள், சத்குரு என்றும் கூட சொல்லிக் கொள்கிறார்கள். குரு மற்றும் சத்குரு என்பதில் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது புரிந்திருக்கிறீர்கள். சத் என்றால் உண்மை, சத்தியமானவர், அதாவது உண்மையானவர் என்று ஒரே ஒரு நிராகார் தந்தையை மட்டும்தான் சொல்லப்படுகிறது, மனிதர்களை அல்ல. சத்தியமான ஞானத்தை ஒரே ஒரு முறை ஞான கடலாகிய பாபா வந்து கொடுக்கிறார். மனிதர்கள் மனிதர்களுக்கு ஒருபோதும் சத்தியமான ஞானத்தை கொடுக்க முடியாது. ஆகவே இதில் வந்து சத்தியமான, அதாவது ஒரே ஒரு நிராகார் மட்டும் தந்தை தான் ஆவார். இவருடைய பெயரும் பிரம்மா ஆகும். இவர் யாருக்கும் ஞானம் கொடுக்க முடியாது. பிரம்மாவிடம் மூலம், பிரம்மாவிடம் கூட ஞானம் முதலில் கொஞ்சம் கூட இல்லை. இவருக்குள் முழு ஞானமும் இல்லை என்று இப்போது கூட சொல்கிறோம். முழுமையான ஞானக்கடல் பரம்பிதா பரமாத்மாவிடம் இருக்கிறது. தன்னை சத்குரு என்று சொல்லிக்கொள்ளும் அளவு எந்த மனிதனும் இப்போது கிடையாது. சத்குரு என்றாலே முழுமையான சத்தியம். நீங்கள் சத்தியமானவராக ஆகிவிட்ட பிறகு இந்த சரீரம் இருக்காது. மனிதர்களுக்கு மனிதர்களை ஒருபோதும் சத்குரு என்று சொல்ல முடியாது. மனிதர்களிடம் கொஞ்சம் கூட சக்தி இல்லை. நான் கூட உங்களைப் போல மனிதராக இருக்கிறேன் என்று பிரம்ம பாபா கூட சொல்கிறார். இவருக்குள் சக்திக்கான விஷயமே கிடையாது. தந்தை தான் கற்பிக்கிறார், பிரம்ம கற்பிப்பதில்லை. இந்த பிரம்மா கூட அவரிடம் இருந்து கற்று பிறகு கற்பிக்கிறார். ஆகவே இந்த விஷயங்களை சத்குரு என்பதன் முழுமையான அர்த்தத்தை தந்தை வந்துதான் குழந்தைகளாகிய நமக்கு கற்றுத் தருகிறார். இதன் மூலம்தான் அமைதி சக்தி கிடைக்கிறது. ஓம் சாந்தி.
அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா. கலியுகத்தில் இருந்து விடுதலை தந்தாய், சங்கம யுகத்தில் புது பிறவி தந்தாய், ஆத்மாவிற்கு ஒளி தந்தாய், மனதுக்கு நல்ல எண்ணம் தந்தாய். அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா. கண்ணுக்கு அணிகலனாய் சமநோக்கு பார்வை தந்தாய், மண்ணுக்கு அணிகலனாய் மனசேவை நீயும் தந்தாய், காதுக்கு இனிய ஞானம் தந்தாய், ஒவ்வொரு சொல்லுக்கும் இனிமை தந்தாய். காதுக்கு இனிய ஞானம் தந்தாய், ஒவ்வொரு சொல்லுக்கும் இனிமை தந்தாய், நல் இனிமை தந்தாய். அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா. வாழ்விற்கு அழகழகாய் அகநோக்கு எண்ணம் தந்தாய். ஆஸ்திக்கு உரியவனாய் பெருவாழ்வு நீயே தந்தாய். புத்திக்கு திவ்ய யோகம் தந்தாய். ஒவ்வொரு மூச்சுக்கும் நினைவு தந்தாய். புத்திக்கு திவ்ய யோகம் தந்தாய். ஒவ்வொரு மூச்சுக்கும் நினைவு தந்தாய். உன் நினைவு தந்தாய். அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா. கலியுகத்தில் இருந்து விடுதலை தந்தாய். சங்கம யுகத்தில் புது பிறவி தந்தாய். ஆத்மாவிற்கு ஒளி தந்தாய். மனதுக்கு நல்ல எண்ணம் தந்தாய். அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா.